கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ தயவினால் நாம் இந்த நாளை கண்டிருக்கிறோம். கிருபையாய் தேவன் நடத்துகிறார், தொடர்ந்து நடத்துவாராக. ஏசாயா 26வது அதிகாரம் 10வது வசனம். துன்மார்க்கனுக்கு தயை செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளான், நீதியுள்ள தேசத்திலும் அவன் அநியாயம் செய்து கர்த்தருடைய மகத்துவத்தை கவனியாதே போகிறான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனம் ஒரு காரியத்தை நமக்கு தெளிவாய் கற்றுத்தருகிறது. துன்மார்க்கனுக்கு தயை செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளான் என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள முடியும். என்ன? தேவன் தயை செய்வது எதற்காக? நீதியை கற்றுக்கொள்ள. தயை பெற்று துன்மார்க்க ஜீவியத்திலே நாம் தொடரும்போது நாம் அவரை கனவீனப்படுத்துகிறோம், நாம் அவரை வேதனைப்படுத்துகிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. தேவன் தயை செய்வது நீதியை கற்றுக்கொள்ள. இன்னும் சொல்ல வேண்டுமானால் நமக்கு நீதி யாருங்க? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. 1 கொரிந்தியர் 1 கடைசியில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவரே நமக்கு நீதியுமானார் என்று. அப்படி என்றால் தேவ தயவை நாம் பெற்றிருக்கிறோம். தேவ தயவில்லாமல் நம்மால் நிற்க முடியாது. ரோமர் 11:22 சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார். விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலோ தயவையும் காண்பித்திருக்கிறார். அந்த தயவில் நிலைத்திருந்தால் உனக்கு தயை கிடைக்கும், இல்லை என்றால் நீ வெட்டுண்டு போவாய் என்று அந்த வசனம் நமக்கு எச்சரிக்கிறது. அப்படி என்றால் தேவன் நமக்கு தயவு பாராட்டினதினால் மாத்திரமே நாம் நிற்கிறோம், இந்த நாளை கண்டிருக்கிறோம். எதற்காக தேவன் தயவு காண்பித்தார்? துன்மார்க்க ஜீவியம் பண்ணுவதற்கா? இல்லை, நீதியை கற்றுக்கொள்ள, கிறிஸ்துவை கற்றுக்கொள்ள. பேதுருவை கொண்டு நிருபத்தை ஆவியானவர் எழுதும்போது கடைசியில் இப்படி எழுதி முடிக்கிறார், கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளருங்கள். ஒவ்வொரு நாளும் தேவன் பாராட்டின தயவு, அவரை அறிகிற அறிவிலே வளர, துன்மார்க்க ஜீவியம் செய்வதற்கு அல்ல.
அந்த தகப்பனுடைய இரண்டாவது குமாரன் தகப்பன் நன்மையை கொடுத்த பிறகு அந்த தயையை பெற்றுக்கொண்டு அவன் துன்மார்க்க ஜீவியம் பண்ணினான். அவனுடைய முடிவு எவ்வளவு பரிதாபமாய் மாறினது பார்த்தீர்களா? அப்படி என்றால் இன்றும் தேவன் நமக்கு தயை செய்கிறார் என்றால் நம் மீது அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார். என் பிள்ளை நீதியை கற்றுக்கொள்வான். அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீதியுள்ள தேசத்தில் அவன் அநியாயம் செய்து கர்த்தருடைய மகத்துவத்தை கவனியாதே போகிறான். அப்படி என்றால் தேவன் நமக்கு தயை செய்வது நாம் நீதியை கற்றுக்கொள்ளணும், நியாயம் செய்ய வேண்டும், கர்த்தருடைய மகத்துவத்தை கவனிக்க வேண்டும். தேவ தயவை பெற்றவர்கள் இம்மூன்றும் செய்வது அவசியம். நீதியை கற்றுக்கொள்ள வேண்டும், நியாயம் செய்ய வேண்டும், கர்த்தருடைய மகத்துவத்தை கவனிக்க வேண்டும். அவர் தயை உள்ளவனுக்கு தயை செய்கிறவர். ஆமேன். கர்த்தருடைய தயவினால் நிற்கிறோம். இன்னும் தேவ தயவு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெருகுவதாக. நீதியை கற்றுக்கொள்வோம், நியாயத்தை வெளிப்படுத்துவோம், கர்த்தருடைய மகத்துவத்தை கவனிப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் இரக்கமுள்ள தேவனே, உம்முடைய தயவால் நாங்கள் நிற்கிறோம். இதை அறிந்து உணர்ந்து துன்மார்க்க ஜீவியத்துக்கு நாங்கள் தூரமாய் விலகி ஆண்டவரே உம்மோடு நெருங்கி நீதியை கற்றுக்கொள்ள, நியாயத்தை வெளிப்படுத்த, உம்முடைய மகத்துவத்தை கவனிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.